இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆற்றில் பள்ளி மாணவன் நீரில் அடித்து செல்லப்பட்டு மாயம், தேடும் பணி தீவிரம். இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றி தினம், நினைவிடத்தில் முதலமைச்சர், அமைச்சர்கள் மரியாதை. புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து கோடிக்கு நிவாரணப் பொருட்கள் மார்டின் குழுமம் வழங்கியது. புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு மாயமான பிளஸ் ஒன் மாணவனை தீயணைப்பு துறையினர் படகு மூலம் தேடி வருகின்றனர். சமீபத்தில் பெய்த மழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு அணைகள் நிரம்பி உபரி நீரானது திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டதால் புதுச்சேரியில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியின் செல்லிப்பட்டு பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றில் விடுமுறை தினமான நேற்று மாலை கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிளஸ் ஒன் படிக்கும் மாணவர் லியோ மற்றும் அவரது இரண்டு நண்பர்களோடு குளிக்க சென்றுள்ளார். இதனிடையே மாணவர் லியோ வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடித்து செல்லப்பட்டு மாயமாகினார். இதுகுறித்து தகவலறிந்த திருக்கனூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் படகு மூலம் தீவிரமாக லியோவை தேடி வருகின்றனர். ஆற்றில் குளிக்க சென்ற மாணவர் மாயமான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானுடனான போரில் இந்தியா வென்ற நாளான டிசம்பர் பதினாறு வெற்றி தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றியடைந்தது. வங்கதேசம் என்ற தனிநாடு உருவாக காரணமாக இருந்த இந்த போரில் பாகிஸ்தான் படைகள் சரணடைந்த நாளான டிசம்பர் பதினாறு ஒவ்வொரு ஆண்டும் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் வெற்றி தின விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், முன்னாள் ராணுவத்தினர், காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் மலர் வளையம் வைத்து போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
புதுச்சேரியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி முழுவதும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயல் மழையால் புதுச்சேரி, கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்க மார்டின் குழுமம் முடிவு செய்தது. இதில் எழுபதாயிரம் குடும்பத்திற்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை மற்றும் அத்தியாவசிய மளிகை பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் தொகுப்பு விநியோகிக்கும் பணி துவங்கியது. நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் நேற்று நடந்தது. மார்டின் குழுமத்தின் இயக்குனர் லீமா ரோஸ் மார்டின் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆகியோர் நிவாரணப் பொருட்கள் ஏற்றி சென்ற லாரிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் பாஜக எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ரிச்சர்ட், பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் சிவசங்கரன், அங்காளன் மற்றும் ஊடகவியலாளர் ரங்கராஜன் பாண்டியே ஆகியோர் கலந்து கொண்டனர். ஃபெஞ்சல் புயலால் புதுச்சேரி மற்றும் தமிழகம் பகுதியில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணி துவங்கியுள்ளது. தற்போது இருபது லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் வந்துள்ளன. இன்று அறுபது லாரிகள் அனுப்ப திட்டமிட்டுள்ளோம். புதுச்சேரியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி முழுவதும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என கூறினார். ஒவ்வொரு மாதத்தின் பதினைந்தாம் தேதியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று மக்கள் குறை தீர்க்கும் முகாம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சென்ற மாதம் பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசித்த ஆட்சியர் இம்மாதம் பெறப்பட்ட நாற்பத்தி இரண்டு மனுக்கள் மீது குறித்த தினங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தாங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து மனுதாரர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அறிவுறுத்தினார். இன்று பெறப்பட்ட மனுக்களில் வாய்க்கால் தூர்வாருதல் மற்றும் பட்டா பெயர் மாற்றம் சம்பந்தமான மனுக்களும் மற்றும் இதர மனுக்களும் பெறப்பட்டன. இந்த நிகழ்வில் சார்பு ஆட்சியாளர்கள் சோமசேகர், இசிட்டா ரதி மற்றும் துணை ஆட்சியர் வினயராஜ் மேலும் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றியின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா தலைவர் மோகன் தலைமையில் போர் வீரர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின் சங்கம் சார்பில் போரில் வீரமரணம் அடைந்த மாவீரர்களுக்கு வீர முழக்கமிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெற்றி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் ஸ்காட்டன் லீடர் கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் செல்வமணி ஜீவானந்தம், டொமினிக் சுரேஷ்குமார், குமரகுரு, ராமமூர்த்தி, குமரவேல் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டு வெற்றி விழாவை சிறப்பித்தனர்.
மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், நாராயணபுரம் முன்னாள் தலைவர் ஆறுமுகம், தொழிலதிபர்கள் ஜெயராஜ் மற்றும் புஷ்பராஜ், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கோவில் பூசாரி லட்சுமண அம்பாள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளி நிறுவனர் ராமசிவராஜன் தலைமை தாங்கி முகப்புரையாற்றினார். ஆசிரியர் சத்யபாமா வரவேற்று பேசினார். பள்ளி முதல்வர் சாந்தி முன்னிலை வகித்து நன்றி உரை கூறினார். விழாவின் தலைமை விருந்தினராக திருக்கைலாய ஸ்ரீ கந்த பரம்பரை வாமதேவ ஸ்ரீ காரியம் கணேச சுவாமிகள் திருமடம் திருமங்கலம் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து அனைவருக்கும் அருளாசி உரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக ஓவியர் இதழ் ஆசிரியர் பாரதி வானர் சிவா மற்றும் அவரது துணைவியார் ஆகியோர் கலந்து கொண்டு பாரதியாரின் திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தி சிறப்புரையாற்றினர். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் பிரதிநிதிகளும் மலரஞ்சலி செலுத்தினர். பாரதி பிறந்த எட்டயபுர வீட்டின் மண் கொண்டு வந்து வழிபட்டு அம்மண்ணுடன் சேர்த்து மரம் நடப்பட்டது. பள்ளியின் முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் பாரதியாரின் பாடல்களை மையப்படுத்தி பாரதியாராகவும் வஉசியாகவும் ஆழ்துறையாகவும் குடுகுடுப்புக்காரனாகவும் மாறுவேடம் அணிந்து பாரதியின் கவிதைகளை எல்லோர் மனங்களிலும் பதிவு செய்தனர். பதினெட்டு பாரதியார்கள் மேடையில் பாங்காக அமர்ந்திருந்தனர். பாரதியாரின் பாடலுக்கு மழலைகள் மற்றும் மாணவிகள் பரதநாட்டியம் ஆடி மகிழ்வித்தனர். இந்த நிகழ்ச்சிகளை நமது பள்ளி பரதநாட்டிய ஆசிரியர் தினகரன் வழங்கி சிறப்பித்தார். பாரதியாரின் பாடல்கள் இயற்கை வளம் காத்தல், மரம் வளர்த்தல், பெண்ணடிமை தீர்த்தல், விவசாயத்தின் மேன்மை இவற்றை வலியுறுத்தும் வகையிலும் முருகனின் பாடலுக்கும் குழு நடனங்கள் நிகழ்த்தப்பட்டன.
சிறந்த முறையில் பல்சுவை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டமைக்கான பரிசுகள் ஸ்ரீ கணேச சுவாமிகள் திருக்கரங்களால் வழங்கப்பட்டன. சிறந்த பங்கேற்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் வசந்த நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு பதினெட்டாம் படி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வசந்த நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு பதினெட்டாம் படி ஐயப்பன் பூஜை நடைபெற்றது. முன்னதாக காலை எட்டு மணி அளவில் தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு நூத்தி எட்டு சங்க அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மாலை அம்பலத்தில் ஐயப்பன் அலங்காரம் செய்து பதினெட்டு படிகள் அமைத்து ஐயப்பன் பூஜை பாடல் பாடி சுவாமியை சரணம் ஐயப்பா என்று கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஐந்தாம் ஆண்டாக அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏழுமலை குருசாமி, ராஜேந்திரன், நல்லப்பன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வசந்த நகர் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுவாமிமார்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அமமுக இணைச் செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் தலைமை தாங்கிட கிழக்கு மாநில செயலாளர் முருகன் மற்றும் மேற்கு மாநில செயலாளர் சேகர் ஆகியோர் முன்னிலையில் இணை செயலாளர் லாவண்யா சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளாக அரிசி, சர்க்கரை, மைதா, கோதுமை, ரஃபை உள்ளிட்ட தொகுப்பினை ஐநூறு குடும்பங்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் வர்த்தக அணி செயலாளர் மண்ணாடிப்பட்டு தனவேல், கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன், தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் செல்லா, மங்களம் தொகுதி முன்னாள் செயலாளர் அன்பு, வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல் மற்றும் உழவர்கரை தொகுதி நிர்வாகிகள் லூர்து, அருள், உத்திரசாமி, குமார், சண்முகம், முத்துப்பாண்டி, பாலு, கிருபாநிதி, அமலா, சரளா, உமா, சந்திரா மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மூலக்குளம் புதிய பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஆர் கே நகர் மனைப்பிரிவு திறப்பு விழா புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில மூலக்குளம் புதிய பைபாஸ் சாலையில் வெற்றிவேலா குரூப்ஸின் ஆர் கே நகர் மனைப்பிரிவு திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. திறப்பு விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மனைப்பிரிவின் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் மனையின் சிறப்பு அம்சங்களாக பிரம்மாண்டமான நுழைவாயில்கள், நடைபயிற்சியாளர்கள் ஓய்விடம், சிறுவர்கள் விளையாடி மகிழ பூங்கா, விசாலமான திறந்தவெளி கலையரங்கம், இறகுப்பந்து விளையாட்டு திடல், எல்இடி தெருவிளக்கு வசதி, you train வாய்க்கால் வசதி, உடற்பயிற்சி திடல், மனையை சுற்றிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு கேமரா வசதி, முப்பது அடி அகலமான சிமெண்ட் சாலை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய மனைப்பிரிவு உள்ளதாக ஆர் கே நகர் உரிமையாளர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உரிமையாளர் அழகு மற்றும் வெற்றிவேலா குரூப்ஸ் நண்பர்கள் பாலு, மனோஜ், சிவா, மோகன்ராஜ், ஆனந்த், தங்கவேல், அருண்ராஜ் மற்றும் நண்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் மனைப்பிரிவு தொடங்கிய தினமே எழுபது சதவீதத்திற்கும் மேல் புக்கிங் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சில மனைகளே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆற்றில் பள்ளி மாணவன் நீரில் அடித்து செல்லப்பட்டு மாயம், தேடும் பணி தீவிரம். இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றி தினம் நினைவிடத்தில் முதலமைச்சர், அமைச்சர்கள் மரியாதை. புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து கோடிக்கு நிவாரணப் பொருட்கள் மார்டின் குழுமம் வழங்கியது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.